நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா மாத கடைசியில் எல்லாமே காலி ஆகிடும், பணமே ஒன்றுமே இருக்காது. மாதம் முதல்லேருந்து திருப்பி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும். அந்த மாதம் மொத்தம் எப்படி போகுங்கிறது வந்து ஒரு பயமாகவே இருக்கும், ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்கும். ஒரு இன்னர் கான்ஷியஸில் வந்து அந்த மணி ஃப்ளோ இருக்குமா இருக்காதான்னு ஒரு பயம் இருக்கும். அதை வந்து நம்ம இந்த மாதிரி பட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மசாலா போடுவோம் பார்த்தீங்களா, இந்த பட்டையை வச்சு நம்ம வந்து அந்த இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கான இதை தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். இதை நல்லா வந்து பாருங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. டே டு டே லைஃப்ல உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் வந்து தீர்வு அதில் இருக்கும். சின்ன சின்ன HERBAL பொருட்களை வச்சுட்டு நம்ம எப்படி பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படிங்கிறது நான் நிறைய போட்டிருக்கேன். எல்லாருக்குமே வாழ்க்கையில பிரச்சனை வரதான் வரும். எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனை தான். பிரச்சனையை கண்டு நீங்க பயந்து ஓடிடாதீங்க. எதையுமே தவறான முடிவும் எடுக்காதீங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. நீங்க என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கிற டிப்ஸை பண்ணி பாருங்க. 100% வந்து உங்க பிரச்சனையிலேருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க. நான் வந்து என்னோட வீடியோல வந்து ஒரு ஒரு பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய அத்தனை வகையான டிப்ஸையும் போட்டிருக்கேன். எல்லாருக்கும் மெயினா பண பிரச்சனை இருக்கு. என்னை வந்து உங்க அம்மாவை சகோதரியா நினைச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ள நான் யூடியூப் சேனல் மூலமா வந்து உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அதனால எந்த தவறான முடிவையும் எடுத்துடாதீங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த டிப்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். ரொம்ப ஈஸியான டிப்ஸ், எல்லாருமே பண்ணலாம். வீட்டுல அத்தனை பேருமே வந்து இதை ஃபாலோ பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க ஈஸியா வெளியில வந்துடுவீங்க. எல்லாரும் செய்யக்கூடிய டிப்ஸ் தான், எந்த பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது தான். நான் வந்து கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாம் என்னன்னாக்கா, நம்ம வீட்லயே நம்ம பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கக்கூடிய பொருட்கள்லாம் இருக்கு. அதை வச்சு நம்ம வந்து எப்படி இருந்தாலுமே நம்மளை பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிட்டு நம்ம பிரச்சனையை தீர்த்துக்க முடியும். மைண்டு வந்து நமக்கு நல்லா கிளியரா இருக்கணும். அதாவது நல்ல மைண்டா இருக்கணும். நம்ம வந்து பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறதுக்கு அதுதான் நமக்கு உதவியா இருக்கும். அந்த மாதிரி நீங்க இணைச்சுட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 100% வந்து உங்களுக்கு உங்க பிரச்சனை வந்து ஈஸியா சால்வ் ஆயிடும். அதுக்காக நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நிறைய பேர் வந்து கடன் வாங்கிட்டு இல்ல வேலை போய் நிறைய பிரச்சனைகள்ல இருக்காங்க. எனக்கு நிறைய போன் கால்ஸ் அதுதான் வருது. பயப்படவே பயப்படாதீங்க. கடன்லாம் வாங்கிட்டீங்க, தப்பு பண்ணிட்டோம் நம்ம, அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வருதுன்னு தான் பார்க்கணும். இனி அந்த தப்பை வந்து கண்டினியூ பண்ணாம இருக்கணும். நம்ம நல்ல மனசோட நல்ல மைண்டோட ஒரு இடத்துல காமா உட்காந்துட்டு பிரபஞ்ச சக்தியோட நம்மளை இணைச்சிட்டு நான் சொல்ற டிப்ஸை பண்ணுங்க. நீங்க வந்து 100% வெளியில வருவீங்க. பயப்படவே தேவை கிடையாது. ஓகேங்களா? இப்ப டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாமா?
இந்த பட்டையை வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா அபரிதமாக சக்தி இருக்குது இதுக்கு, பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிறது. அதோட பண ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி. எப்போவுமே பட்டை பவுடர் வந்து வீட்டில் இருக்கணும். இதை வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணி நிறைய பேர் வந்து பண வசதியோட வாய்ப்புகளோட இருந்திருக்காங்க. இந்த டெக்னிக்கை தான் நான் உங்களுக்கு கற்றுத்தர போகிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான டெக்னிக், ஈஸியாக பண்ணலாங்க. மாதம் முதல்லனா இதை பண்ண ஆரம்பிச்சிடுங்க, பண்ணிடுங்க. கம்ப்ளீட்டாக அந்த மாதம் ஃபுல்லாக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். பண வறட்சியே இருக்காது உங்களுக்கு. நீங்கள் எதுவும் வாங்க தேவையில்லை. வெறும் பட்டையை வந்து வாங்கி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க வீட்டில். இதை வச்சு நீங்கள் வந்து பலவிதமான தாந்திரிக் பண்ண முடியும். மாதிரி பட்டையோட பவுடர் கிடைக்கும். மாதத்தில் முதல் நாள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, கொஞ்சம் கையில் இந்த பவுடரை எடுத்துக்கோங்க. பவுடரை எடுத்துட்டு வாசப்படியில் உள்பக்கமாக பார்த்து நின்றுக்கோங்க. நின்றுட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, கையில் இந்த பவுடரை வச்சுட்டு நீங்கள் வந்து எனக்கு இந்த மாதம் முழுக்க abundance of wealth and prosperity கிடச்சிருக்கு, நல்லா நடந்திருக்கு, நல்ல சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், என்னோடய பிஸ்னஸ் எல்லாம் நல்லா நடந்திருக்கு, என் வேலையெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு, நல்ல பண வசதியோட நல்ல சந்தோஷமாக நாங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோட உள்பக்கமாக பார்த்து இதை 3 தடவை ஊதிடுங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, அந்த பட்டை பவுடரை வாசக்கதவு கிட்ட தூவிட்டு, நான் வந்து அன்எக்ஸ்பெக்டட் அண்ட் எக்ஸ்பெக்டட் சோர்ஸ்லேருந்து எனக்கு நிறைய பணம் வரப்போகிறது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தூவி விட்ருங்க. இது வந்து யார் கண்ணுக்கும் தெரியாது, ஏன்னா கொஞ்சமாக தான் தூவுறீங்க இல்லையா, அதனால யார் கண்ணுக்கும் தெரியாது. என்ன ஆகும்னாக்கா, உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கும் சரி, உங்கள் வீட்டில் யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு லக்ஸூரியஸ் லைஃப்பை வந்து இது கொடுக்கும். உங்களுக்கு வந்து இது மாதம் முதல்லயே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும், உங்கள் பையனாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் பண்ணினீங்கன்னா போதும், அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான பண வசதியோட ஒரு அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த்தோட நல்ல ப்ராஸ்பரிட்டியான ஒரு லைஃப் கொடுக்கும். ரொம்ப சந்தோஷமும் நிறைய கிடைக்கும். இதுக்கு வந்து அப்படிப்பட்ட பவர் இருக்கு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. நீங்கள் செஞ்சுட்டு மற்றவங்களுக்கும் சொல்லுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்க. எல்லாருமே வந்து இந்த பண பிரச்சனைகள்லேருந்து வந்து வெளியில வரட்டும். அவங்க அவங்களுக்குரிய தகுதிக்கு ஏற்ற மாதிரி 100% வந்து இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு பாசிட்டிவ் சேஞ்சஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை செஞ்சு பாருங்க.
என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் கஷ்டத்துல இருந்தாலுமே இந்த டிப்ஸ் எல்லாம் பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கு வந்து நம்மளால முடிஞ்சது இதை பார்த்து அவங்க பண்ணட்டும். அவங்க அந்த முடிவுலேருந்து தவறான முடிவுக்கு போகாம அவங்கள நம்ம காப்பாத்துறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப உதவியா இருக்கும் இந்த டிப்ஸ். மனுஷனோட மனசு வந்து ஒரு நிமிஷம்தான் வந்து யோசனை இல்லாம எதையாவது பண்ணும். அது இல்லாம நல்லதை பண்ணட்டும். நல்லதை பண்ணி பண்ணி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணிக்கட்டும். இதெல்லாம் மூட நம்பிக்கை எல்லாம் கிடையாது. யார் சொன்னாலும் நம்பாதீங்க. நம்ம வந்து எதையுமே கண்ணால, கடவுளை கூட நம்ம கண்ணால பார்த்ததில்லை, ஆனா கடவுளை நம்புறோம். அந்த கடவுளோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக்கிறதுக்காக பல பொருட்கள் இருக்கு. இப்ப எலுமிச்சம்பழம், வேப்ப இலை, இந்த மாதிரி எல்லாம் கடவுளோட கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய பொருட்கள் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து எப்படி அதை உபயோகப்படுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணி பிரபஞ்ச சக்தியோட நம்மளை கனெக்ட் பண்ணிக்க கூடியது என்னங்கிறத பார்த்து நம்ம பண்ணிக்க போறோம். டிலே ஆகுதுங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க. 100% பிரச்சனைகள் சால்வ் ஆகும்.
ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது HERBAL PRODUCTS ஏதாவது வேணும், தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, முட்டி வலிக்கு, முழங்கால் வலிக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எங்கிட்ட பொருட்கள் இருக்கு. ஆன்மீக பொருட்கள் வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னங்கிறத வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.